வியூ அமைப்பினுடைய ஆலோசனை குழு உறுப்பினர் எஸ் சிவகுருநாதன் அவர்கள் இப்பொழுது எங்களோடு இணைந்திருக்கிறாங்க. தற்காலத்து அரசியல் நிலவரங்கள் சம்பந்தமாக மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு இந்த விடயங்கள் தாக்கம் செலுத்துகிறது அல்லது மக்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது, இது பற்றின ஒரு தெளிவை அல்லது புரிதலை நாங்கள் இந்த காணொலி மூலமாக பெற இருக்கின்றோம். அதற்காக இன்றைய தினம் எங்களோடு இணைந்திருக்கிறாங்க சிவகுருநாதன் ஐயா. வணக்கம்.
வணக்கம்.
நீங்க சொல்லுங்க, ஜனநாயக நாட்டுல ஜனநாயகமற்ற ஒரு ஆட்சி முறையை பற்றி உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
இப்ப ஜனநாயகம் என்று சொல்கின்ற போது மக்களால் மக்களுக்காக தெரிவு செய்யப்படுகின்ற ஒரு ஆட்சி முறையைத்தான் நாங்கள் ஜனநாயகம் என்று சொல்கின்றோம். சாதாரணமாக தேர்தல் காலங்களில் மக்கள் தாம் விரும்பிய பிரதிநிதியை பாராளுமன்றத்தின் ஊடாக, அதாவது பாராளுமன்ற தேர்தலின் போது பாராளுமன்ற பிரதிநிதிகளாக தெரிவு செய்கின்றார்கள், அல்லது மாகாண சபை மட்டத்தில் மாகாண சபை உறுப்பினர்களாக தெரிவு செய்கின்றார்கள். அப்படியும் இல்லாவிட்டால் உள்ளூராட்சி மன்றங்கள் ஊடாக உள்ளூராட்சியை முன்னெடுத்து செல்வதற்காக மக்கள் தெரிவு செய்கின்றார்கள். ஜனாதிபதி தேர்தல் என்றும் ஒன்றிருக்கிறது. அது அநேகமாக ஒரு நபர் தான் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார். இப்ப ஜனநாயகம் என்று சொல்கின்ற போது அங்கு மக்களுக்கு தங்களுடைய கருத்துக்களை சுதந்திரமாக தெரிவிப்பதற்கும் மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக மக்கள் பிரதிநிதிகள் ஆட்சி அமைப்பிலே பல்வேறு படிநிலைகளில் இருந்து செயற்படுவதையும் தான் நாங்கள் ஜனநாயகம் என்று சொல்கின்றோம். ஆனால் இந்த அரசியல்வாதிகள் தான் இந்த ஜனநாயக ஆட்சி முறையிலே மக்கள் பிரதிநிதிகளாக தெரிவு செய்யப்படுகின்றார்கள். அப்ப மக்கள் பிரதிநிதிகளாக தெரிவு செய்யப்படுகின்ற இந்த அரசியல்வாதிகள் எப்போதும் நேர்மையானவர்களாகவும் தன்னலமற்றவர்களாகவும் மக்களினுடைய நலனை தன்னலன் போல் கருதி செயற்படுகின்றவர்களாகவும் இருக்க வேண்டும், செயற்பட வேண்டும். ஆனால் எங்களுடைய நாட்டில் என்ன இடம்பெறுகின்றது என்றால், தேர்தல் காலங்களில் பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கி அல்லது வாக்காளர்களை ஏதோ ஒரு வகையில் ஏமாற்றி ஏமாற்றி என்று நான் சொல்கின்ற போது அவர்களுக்கு மக்களுக்கு பல வாக்குறுதிகளை வழங்குவார்கள். வாக்குறுதிகளை வழங்கி அவர்கள் ஆட்சியில் அமர்ந்து கொள்வார்கள். ஆட்சியில் அமர்ந்து கொண்ட பின்பு மக்களை நேர்மையான முறையிலே அணுக மாட்டார்கள், அல்ல மக்களுடைய தேவைகளை அவர்கள் பூர்த்தி செய்ய மாட்டார்கள். இப்ப இலங்கை போன்ற ஒரு நாட்டில் பாராளுமன்றம் என்று சொல்கின்ற போது அது ஒரு சட்டவாக்க சபை. அதாவது இந்த நாட்டில் உள்ள கிட்டத்தட்ட ரெண்டு கோடி மக்கள் என்று வைத்துக்கொள்வோம். இந்த ரெண்டு கோடி மக்களினுடைய நல்வாழ்விற்காக சட்டங்களை இயற்றுவதுதான் பாராளுமன்றத்தினுடைய முக்கியமான நோக்கம், குறிக்கோளாக அமைய வேண்டும். சட்டங்களை இயற்றுகின்ற போது எல்லோரும் சட்டத்தரணிகளாக அல்லது சட்டத்தில் மேதைகளாக மக்கள் பிரதிநிதிகள் இருக்க வேண்டும் என்பதல்ல. ஆனால் ஓரளவு சட்டங்களை இயற்றுகின்ற போது நீதியாகவும் நேர்மையாகவும் ஒரு சமநிலையை பேணக்கூடிய வகையிலும் சட்டங்களை இயற்ற வேண்டும் என்ற மனப்பாங்கிலே தான் அவர்கள் சட்டங்களை இயற்ற வேண்டும். ஆனால் எங்களுடைய நாட்டில் துரதிர்ஷ்டவசமாக என்ன இடம்பெறுகின்றது என்றால், சட்டங்களை இயற்ற வேண்டிய மக்கள் பிரதிநிதிகள் சட்டங்களை இயற்றுவதை ஒரு இரண்டாம் தர வேலையாகத்தான் அவர்கள் கருதுகின்றார்கள். அதை அப்படி இரண்டாம் தர வேலையாக கருதி கொண்டு மக்களுடைய வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் அபிவிருத்தி நடவடிக்கைகளாக இருக்கலாம், பாதைகளை தெருக்களை அமைப்பதாக இருக்கலாம், அல்லது மின்சாரம் வழங்குவதாக இருக்கலாம், அல்லது வீடுகள் வழங்குவதாக இருக்கலாம், அல்லது பாடசாலைகளுக்கு மாணவர்களை இணைத்துக் கொள்வதாக இருக்கலாம், அல்லது சுகாதார ரீதியாக தேவையான மருத்துவர்களையோ அல்லது மருந்து வகைகளையோ மக்களுக்கு உரிய முறையிலே பகிர்ந்தளிக்கின்ற ஒரு நிகழ்ச்சி திட்டமாக இருக்கலாம். இவையும் மக்களுக்கு தேவையானதுதான், இல்லை என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் கூடுதலாக அரசியல்வாதிகள் இந்த பணிகளில் தான் தங்களுடைய நேரத்தை அவர்கள் விரயமாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி அல்லாவிட்டால் தமிழ் பிரதேசங்களை பொறுத்தவரையில் எனக்கு முற்றிலும் முழுமையாக தெரியாது. ஆனால் சிங்கள பிரதேசங்களில் சிங்கள மக்களுடைய பிரதிநிதிகள் அந்த தங்களுடைய தேர்தல் தொகுதியில் உள்ள வாக்காளர்கள், வாக்காளர்கள் என்று சொல்கின்ற போது எல்லா வாக்காளர்களும் அல்ல, தங்களுக்கு தேவையான, தங்களுக்கு மிகவும் விசுவாசமான அல்ல தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய வாக்காளர்களுடைய மரண சடங்குகளில் பங்கு பெற்றுவார்கள், அல்லது திருமண வைபவங்களில் பங்கு பெற்றுவார்கள், அல்லது ஏதாவது சிறு சிறு விழாக்களில் பங்கு பெற்றுவார்கள். இந்த விஷயங்களுக்கு தான் மக்கள் பிரதிநிதிகள் கூடுதலான நேரத்தை ஒதுக்குகின்றார்கள், அல்லது அந்த நிகழ்ச்சிகளிலே பங்கு பெற்றுவதில் கூடுதலான அக்கறையை காட்டி வருகின்றார்கள். அதை விடு அவர்கள் செய்ய வேண்டிய வேலை சட்டங்களை இயற்றுகின்ற வேலை. அப்ப சட்டங்களை இயற்றுகின்றது என்று சொல்கின்ற போது ஏற்கனவே அமுலில் உள்ள சட்டங்களில் குறைபாடுகள் இருந்தால் அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்து எல்லா மக்களுக்கும் பொதுவான ஒரு சாதகமான சட்டங்களை இயற்றுவதற்கு அவர்கள் உதவி செய்ய வேண்டும். இதற்கு எங்களுடைய நாட்டில் உள்ள சட்டங்களையும் அயல் நாடுகளில் உள்ள சட்டங்களையும் ஏனைய நாடுகளினுடைய சட்டங்களையும் பற்றி ஓரளவு பரிச்சயம் இருக்க வேண்டும், அதை கற்று இருக்க வேண்டும். அப்போதுதான் அவர்கள் சட்டங்களை இயற்றுகின்ற அந்த பணியிலே உண்மையாக பணியாற்ற முடியும். ஆனால் துரதிருஷ்டவசமாக ஏற்கனவே குறிப்பிட்டது போல அந்த துறையிலே நேரத்தை ஒதுக்கி அதை கற்று அதன்படி செயற்படுவதை விடுத்து ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல சாதாரணமாக அந்த வாக்காளர்களை திருப்திப்படுத்தக்கூடிய வகையிலே அவர்கள் அவர்களுடைய விழாக்களிலும் ஏனைய வைபவங்களிலும் கலந்து கொள்வதில் தான் கூடுதலான அக்கறை காட்டுகின்றார்கள். ஆகவே இதனூடாக ஒரு உண்மையான ஜனநாயகம் என்பது அமலில் இருக்க மாட்டாது. அது பேரளவிலே ஜனநாயகம் இருக்கும், ஆனால் நடைமுறையில் அந்தந்த மக்கள் பிரதிநிதிகளாக தெரிவு செய்யப்பட்டவர்கள் தங்களுடைய ஆளுமையை, தங்களுடைய அதிகாரத்தை, தங்களுடைய செல்வாக்கை தங்களுக்கு மிகவும் விசுவாசமான விருப்பத்திற்குரிய வாக்காளர்கள் மத்தியிலே அந்த ஆதிக்கத்தை செலுத்துவதற்குத்தான் அவர்கள் இந்த விஷயங்களை பயன்படுத்துகின்றார்கள். அதே போல மக்களை பொறுத்தவரையிலும், சாதாரண வாக்காளர்களை பொறுத்தவரையிலும் தங்களுடைய பிரதிநிதிகள் தங்களுடைய தனிப்பட்ட விழாக்களிலோ அல்லது உற்சவங்களிலோ அல்லது கொண்டாட்டங்களிலோ கூடுதலாக வர வேண்டும், பங்கேற்க வேண்டும் என்பதை விடுத்து பொதுவாக எல்லா மக்களுக்கும் சாதகமான சட்டங்களை இயற்றுகின்ற விஷயங்களில் கூடுதலான நேரத்தை ஒதுக்கக்கூடிய வகையிலே அவர்களை ஈடுபடுத்த வேண்டும் என்று அவர்களும் கருத மாட்டார்கள். அவர்களும் எங்களுடைய மக்கள் பிரதிநிதி எங்களுடைய திருமண வீட்டிற்கு வந்தார் அல்லது மரணச் சடங்கில் வந்தார் என்று அதை அதனை பெருமையாக பேசிக்கொள்வார்களே ஒழிய அவர்கள் எவ்வளவு தூரம் எல்லா மக்களுக்கும் சாதகமாக இந்த சட்டங்களை இயற்றுகின்றார்கள், அந்த சட்டங்கள் மீது எவ்வளவு அக்கறை காட்டுகின்றார்கள் என்பது பற்றி யோசிப்பதில்லை. அதே போ அது உண்மையிலே ஒரு ஜனநாயக நாட்டிலே அந்த ஜனநாயகத்தை செவ்வனே முன்னெடுத்து செல்வதற்கு இது பெரும் தடையாக இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். நாங்கள் கிட்டத்தட்ட எழுபத்தி நான்கு எழுபத்தைந்து ஆண்டுகள் ஜனநாயகத்தை இந்த நாட்டிலே அமல்படுத்தி இருந்தாலும் கூட இது ஒழுங்கான முறையிலே அந்த சட்டங்களை இயற்றுகின்ற பணியை கூடுதலாக ஒப்படைக்கின்ற தன்மை கிடையாது. அது மாத்திரமல்ல, இப்ப மக்கள் பிரதிநிதிகள் என்றால் எங்களுக்கு தெரியும், ஜனநாயகம் என்று சொல்கின்ற போது இப்போ ரெண்டு கோடி மக்களும் ஒரு இடத்திலே கூடி தங்களுடைய பிரதேசங்களுக்கு என்னென்ன அபிவிருத்தி நடவடிக்கைகள் வேண்டும், என்னென்ன சட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்று கலந்துரையாட முடியாது. எனவேதான் அந்த இலங்கையை பல்வேறு தேர்தல் மாவட்டங்களாக பிரித்து அந்த ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் உரிய பிரதிநிதியை தெரிவு செய்ய வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அந்த வகையிலும் கூட பல சிக்கல்கள் இருக்கின்றன. முன்னர் ஒரு தேர்தல் தொகுதி ஒரு சிறிய தேர்தல் தொகுதியாகத்தான் இருக்கும். ஆகவே அந்த தேர்தல் தொகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் ஓரளவாவது தங்களுடைய மக்கள் பிரதிநிதியை அறிந்திருப்பார்கள். மக்கள் பிரதிநிதிகளும் தாம் பணியாற்ற வேண்டிய வாக்காளர்கள் அல்லது மக்களை பற்றி ஓரளவு அறிந்திருப்பார்கள். இப்போது மாவட்ட அடிப்படையில், அதாவது தேர்தல் மாவட்டத்தை அடிப்படையாக கொண்டு தேர்தல் நடக்கின்ற காரணத்தினால் அந்த தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் தங்களுடைய தொகுதியில் உள்ள எல்லா மக்களையும் நேரடியாக அறிய மாட்டார்கள். எனவே அவர்கள் தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்பாகவே பல கோடிக்கணக்கான நிதியை ஈடுபடுத்த வேண்டியிருக்கின்றது. ஆகவே ஒரு சாதாரண மக்கள் மத்தியிலே பணியாற்றக்கூடிய ஒரு குடிமகன், அவரும் ஒரு பிரஜையாகத்தான் இருப்பார். அவர் மிக கூடுதலான பணத்தை ஒதுக்க வேண்டியிருக்கிறது. ஏனெனில் அவரை அந்த மாவட்ட அந்த பிரதேசத்தில் உள்ள எல்லோரும் சரியாக அறியாத காரணத்தினால் அவர் தன்னை பற்றி ஒரு பரப்புரை செய்ய வேண்டியிருக்கிறது, பிரசாரம் செய்ய வேண்டியிருக்கின்றது. அதற்கு சுவரொட்டிகளை அச்சிட வேண்டும், பத்திரிகைகளில் ஒரு பக்க விளம்பரத்தை வெளியிட வேண்டும், அல்லது தொலைக்காட்சியில் அல்லது வானொலியில் தன்னை பரப்புரை செய்ய வேண்டும். இதற்கு பல ஆயிரக்கணக்கான, சில சமயங்களில் பல லட்சக்கணக்கான ரூபாய்களை அவர் செலவிட வேண்டும். அப்ப இந்த பணம் ஒரு சாதாரண பிரஜையிடம் பெற முடியாது. எனவே அவர் என்ன செய்கின்றார், தன்னுடைய தேர்தல் தொகுதியிலே இருக்கக்கூடிய பணம் படைத்த பலரை நாடுகின்றார். நாடி, நான் இப்போது தேர்தலில் போட்டியிடப் போகின்றேன், எனக்கான செலவினங்களை நான் ஈடு செய்ய முடியாது, எனவே இந்த செலவினத்தை நீங்கள் ஒதுக்கி தர வேண்டும் என்று ஐந்து அல்லது பத்து அல்லது இருபது இருபத்தைந்து பணம் படைத்தவர்கள், செல்வந்தர்களை நாட வேண்டி இருக்கின்றது. அவர்களும் இந்த தேர்தலின் போது கூடுதலான பணத்தை செலவு செய்வார்கள். அந்த அந்த வேட்பாளருடைய வெற்றிக்காக செலவு செய்வார்கள் பல்வேறு வகைகளில். செலவு செய்த பின்பு அவர் தற்செயலாக அந்த தொகுதியிலே அவர் வெற்றி பெற்றால் அடுத்த படிநிலை என்னவென்றால், அவர் அதிகாரத்திற்கு வந்த பின்பு அந்த தேர்தல் தொகுதியிலே எத்தனை வைன் ஸ்டோர்ஸ் அல்ல சாராய தவறணைகளை கொடுக்க முடியும், அல்லது அந்த பிரதேசத்திலே இடம்பெறுகின்ற பல்வேறு ஒப்பந்தங்கள், கான்ட்ராக்ட்ஸ் என்று நாங்கள் சொல்கின்றோம், பாதைகளை வீதிகளை திருத்துவதாக இருக்கலாம், அல்லது அரச கட்டடங்களை கட்டுவதாக இருக்கலாம், அல்லது வேறு வேறு விடயங்களாக இருக்கலாம். அந்த விடயங்களுக்காக அந்த பணம் செலவு செய்த அந்த செல்வந்தர்கள் அந்த விஷயங்களிலே நேரடியாக ஈடுபட்டு அவர்கள் தங்களுடைய அந்த செலவு செய்த பணத்தை மீள பெறுகின்ற வகையிலே அவர்கள் செயற்படுவார்கள். எனவே இந்த மக்கள் பிரதிநிதிகள் ஜனநாயக ரீதியாக தன்னை தெரிவு செய்த சாதாரண மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதை விடுத்து இப்படியான செல்வந்தர்களை மேன்மேலும் நாடி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து அல்லது அவர்களுக்கு தேவையான அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி செயற்படுகின்ற ஒரு முறைமையைத்தான் நாங்கள் காண்கின்றோம். எனவே அந்த ஜனநாயக நாட்டிலே உண்மையாகவே ஜனநாயகத்தின் மூலமாக எதிர்பார்க்கின்ற நன்மைகளை செய்ய முடியாத ஒரு இக்கட்டான நிலை எங்களுடைய நாட்டில் உருவாகி இருக்கிறது.
தற்போதைய அரசியல்வாதிகள் பிரஜைகள் சமுகத்தை ஏமாற்றுகின்றார்களா? இது பற்றி உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்?
ஆம், அரசியல்வாதி என்று சொல்பவர் உண்மையிலே அவரும் இந்த பிரஜைகளில் ஒருவர். அவர் ஒரு வகையில் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியை சார்ந்தவராக இருப்பார். அந்த கர அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதியாக இருப்பார். அந்த அரசியல் கட்சியினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள், வழிமுறைகள் சம்பந்தமாக மிகவும் ஈடுபாடு கொண்டவராக இருப்பார் அரசியல்வாதி. இப்போ உண்மையிலேயே ஆரம்ப காலகட்டத்தில் இந்த ஜனநாயகம் அமல்படுத்தப்பட்ட காலகட்டத்தில் ஒரு பிரஜை மற்றைய பிரஜைகள் மீது கொண்டுள்ள பாசம், அன்பு காரணமாகவும் ஒரு சேவை மனப்பான்மை கொண்டவராக இருந்த காரணத்தினாலும் தான் அவர் அரசியல்வாதியாக மாறுகிறார். அப்ப அரசியல்வாதியாக மாறுகின்ற போது அவர் பிரஜையை முன்னிலைப்படுத்தாமல் சில சமயங்களிலே தன்னுடைய கட்சியைத்தான் அவர் முதன்மைப்படுத்துவார். அப்படி கட்சியை முதன்மைப்படுத்துகின்ற போது அவர் வாதிடலாம், நான் என்னுடைய கட்சியினுடைய கொள்கைகளுக்காகத்தான் கட்சியில் ஈடுபடுகின்றேன், அரசியலில் ஈடுபடுகின்றேன், ஆகவே பிரஜைகள் என்ற வகையிலே உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை என்றெல்லாம் சொல்லலாம். ஆனால் நடைமுறையில் என்ன நடக்கிறது என்றால், அந்த அரசியல் கட்சியின் சார்பிலே ஒருவர் தேர்தலில் போட்டியிட முன்வருகிற போது இன்றைய அரசியல் கட்சிகளினுடைய செயற்பாடுகளுக்கு அமைய அரசியல் கட்சியினுடைய செயலாளர் தான் அந்த குறிப்பிட்ட பிரஜைக்கு அல்லது குறிப்பிட்ட அரசியல்வாதிக்கு நியமன பத்திரங்களை வழங்குகின்ற அதிகாரம் கொண்டவராக இருக்கிறார். ஏனெனில் சாதாரண மக்கள் மத்தியிலிருந்து அந்த மக்களுடைய விருப்பு வெறுப்புகளை உணர்ந்து ஒருவர் போட்டியிடுவதற்கு பதிலாக அந்த அரசியல் கட்சியினுடைய செயலாளர் தான் இதை தீர்மானிப்பார். அதாவது இப்ப யார் அந்த குறிப்பிட்ட தேர்தல் தொகுதியிலே போட்டியிட வேண்டும் என்பது பற்றி தீர் இறுதி தீர்மானம் எடுப்பவர் அரசியல் கட்சி செயலாளர். அப்ப ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் தன்னுடைய அரசியல் கோட்பாடுகள் தொடர்பான ஒரு ஒரு நம்பிக்கை, ஒரு செல்வாக்கு அல்லது ஒரு அழுத்தம் இருக்கும். எனவே இப்போ எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையில் மக்களுக்காக சேவையாற்றுவதாக கூறிக்கொண்டாலும் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அந்த அரசியல் கட்சி எந்தெந்த செல்வந்தர்களோடு இணைந்திருக்கிறது அல்லது எந்தெந்த செல்வந்தர்களோடு சர்வதேச ரீதியாக தொடர்பு கொண்டிருக்கின்றார்கள், செயற்படுகின்றார்கள் என்பதை பொறுத்தே அந்த அரசியல் கட்சிகளினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள் தீர்மானிக்கப்படுகின்றன. அவற்றை அமல்படுத்தக்கூடிய ஒருவர் தான் அந்த மக்களுடைய பிரதிநிதியாக போட்டியிடுவதற்கு பரிந்துரை செய்யப்படுகின்றார். அந்த பரிந்துரையை செய்பவர் ஏற்கனவே நான் சொன்னேன், அந்த அரசியல் கட்சியினுடைய செயலாளர். ஆகவே குறிப்பிட்ட பிரதேசத்தில் உள்ள பொதுமக்களினுடைய தேவைகள் என்ன, எந்த வகையிலே அந்த தேவைகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பது பற்றி கலந்தாலோசிக்காமல் அல்லது அக்கறை காட்டாமல் அந்த அரசியல் கட்சியினுடைய தேவைகளை, நோக்கங்களை நிறைவேற்றுகின்ற ஒரு நபராகத்தான் குறிப்பிட்ட நபரை மக்கள் பிரதிநிதியாக தெரிவு செய்ய வேண்டிய ஆரம்ப அல்லது பூர்வாங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஆகவே இந்த வகையிலும் கூட அங்கு ஒரு அரசியல்வாதி என்ற நபர் அந்த பிரஜைகளை ஏதோ ஒரு வகையில் ஏமாற்றுகின்ற ஒரு நபராகத்தான் இருக்கின்றார். ஏனெனில் இந்த பிரஜைகள் அன்றாட வாழ்க்கையை நடத்த முடியாத பொருளாதார ரீதியாகவும் வேறு பல வகைகளிலும் பாதிக்கப்பட்டு தான் இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களும் இந்த விஷயத்தை ஆழமாக சிந்திப்பதற்கோ அல்லது தங்களுடைய பிரதிநிதியை கேள்விக்குட்படுத்தவோ அவர்கள் முன்வர மாட்டார்கள். அப்படி கேள்விக்குட்படுத்தினால் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறு சலுகைகளையும் தாங்கள் இழக்க நேரிடும் என்ற காரணத்தினால் அந்த பிரஜைகளும் அரசியல்வாதிகளை கேள்விக்குட்படுத்துவதில்லை. அரசியல்வாதிகள் சொல்லுகின்ற அனைத்து விடயங்களுக்கும் ஆமாம் சாமி போடுகின்ற ஒரு போக்கு இந்த பிரஜைகள் மத்தியிலும் செயற்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே பிரஜைகள் இந்த விஷயத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதாக இருந்தால் அவர்கள் தனிநபர்கள் என்ற வகையிலே அந்த மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. ஏனெனில் அவர்கள் ஒரு அமைப்பாக, ஒரு சங்கமாக, பிரஜைகள் சங்கமாக தம்மை அமைத்து கொண்டு செயற்பட்டால், கேள்விக்குட்படுத்தினால் மாத்திரமே அந்த அரசியல்வாதிகள் ஓரளவிற்கேனும் செவிசாய்க்கின்ற ஒரு தன்மையும் நாங்கள் இன்னும் ஒரு புறம் காண்கின்றோம். ஆகவே இந்த வகையில் இந்த அரசியல்வாதிகள் எப்போதும் அவர்கள் தங்களுடைய சுயநலத்திற்காகவும் அல்லது தாம் சார்ந்த ஒரு குறிப்பிட்ட சிறு குழுவினுடைய நன்மைக்காகவும் செயற்படுகின்றவர்களாக இருக்கின்றார்களே ஒழிய ஒட்டுமொத்தமான அனைத்து பிரஜைகளின் சார்பிலும் செயற்படுவதை எங்களுடைய நாட்டு அரசியலில் நாங்கள் காண முடியாமல் இருக்கின்றது. அது மாத்திரம் இல்லாமல் ஆரம்பத்தில் ஒரு அரசியல்வாதி சாதாரண பிரஜையாக இருந்துதான் அரசியல்வாதி என்ற நிலைக்கு வருகிறார். ஆனால் அவர் எப்போதும் தன்னுடைய சுயநலத்தையும் அல்ல தன்னுடைய குடும்பம் சார்ந்தவர்களுடைய நலனையும் அல்ல தனக்கு ஆமாம் சாமி போடுகின்ற சில வாக்காளர்களுடைய நன்மையும் கருதி செயற்படுகின்ற காரணத்தினால் இந்த அரசியல்வாதிக்கும் பிரஜைக்கும் இடையிலே இருக்கக்கூடிய அந்த பிணைப்பு, இணைப்பு அல்லது நம்பிக்கை என்பது அந்த கேள்விக்குட்படுத்துகின்ற தன்மையை விடுத்து ஒரு அடிவரடித்தனம் சார்ந்த ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. எனவே இது உண்மையிலேயே ஒரு அரசியல்வாதிக்கும் பிரஜைக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு நிலையிலே ஒரு தேக்கத்தை, பின்னடைவை எப்போதும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது.